அங்கிட்டு உட்காந்து நல்லா விளாடு. ஏன் அப்படி வீசுன? என்னையா அப்படி வீசிட்ட பொசுக்குன்னு? உன்னை வச்சது ஓடிடுச்சோ? இது மாதிரி தான் நம்மளும் கொஞ்சம் ஸ்லிப் ஆனோம்னா உருட்டி கொண்டே கீழே விட்டுரும். கவனமாக விளையாடணும், சரியா? இப்போ தெரிஞ்சிச்சா? அதான் நீங்கள் தானே வச்ச, எப்படி ஓடிச்சு பத்தியா? இனிமேல் என்ன பண்ணணும்? கவனமாக விளையாடணும், சரியா? ஓகேம்மா சொல்லு. ம், ஓகேம்மா. அடுத்த வண்டி இருக்கே, பத்திரமா வச்சு விளையாடுவியா? ம், அதையாவது இதையும் டொம்முன்னு போட்டுருவியா? ஏம்மா? லாரி விழுந்தா ஜேசிபி விழுகணுமா? அப்படி இல்லைல்ல. ஒன்று விழுந்துச்சு அப்படின்னா அடுத்து பத்திரமா வச்சுக்கிறணும். எப்படி போச்சு பத்தியா? கட்ட கட்ட கட்டான்னு. ம், கட்டு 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 கட்டுன்னு ஓடி லாரி ஓடிருச்சு. ஜேசிபி பத்திரமா வச்சு விளாடு, பத்திரமா வச்சு விளாடு. லாரி டொம் டொம்னு விழுகுதோ? மேலே போறியா? மேலே வெயில், வெயிலில் போய் விளையாட முடியுமா? சும்மாவே மொட்டை. ஏன்? இல்லை, இப்போ நிழல்ல விளையாண்டுட்டு இருக்கான், ஓகே. வெயிலுக்கு போனால் நீ உன் தலை தாங்குமா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டா? ஆ, இடியாப்பம் சொல்லு, இடியாப்பம் சொல்லு. கவி, இடியாப்பம் சொல்ல தெரியுமா உனக்கு? சொல்லு. ஆ, சரி, லாரி எடுத்துட்டு வா போ. கீழே போட்டு இல்லை, போய் எடுத்துட்டு வா. ஓடு ஓடு ஓடு, வேகமா ஓடு. உடஞ்சிருச்சான்னு பாரு. உடையலையா? சரி, கொண்டு வா. சரி, கொண்டு வா.
போய் உட்காந்து நல்லா விளாடு. ஆ, ஏன் செட்டில் நிற்கிதா வண்டி? அப்பா ஒரு வழியாக வண்டியை நிப்பாட்டிட்டாருமா. ஆ, காக்கா பாரு, அந்த டீ வடிகட்டி கொண்டாந்து போட்டிருக்கு. வல்லாங்கல் எடுத்து வெளியில் போடு, எடுத்து வெளில போடு. யார்ட்டுன்னு தெரியல, யார்ட்டுன்னு தெரியல. காக்கா எங்கேயோ தூக்கிட்டு வந்து போட்டிருக்கு. அக்காட்டுன்னு உனக்கு தெரியுமா? அக்காட்டு இல்லை, வேறு எங்கேயோ வந்து தூக்கிட்டு வந்திருக்கோம். அக்காட்டு இல்லை. ஆமாம். ஆ, சித்திட்டும் இல்லை அம்மா, அக்காட்டும் இல்லை. அது எங்கிட்டாச்சும் தூக்கியிருக்கோம். விடு, அதோட சரி, வேலை முடிஞ்சுச்சு. ஆ, உன் வண்டி காக்கா தூக்கிட்டு போக போகுது, பத்திரமா பார்த்துக்கா. சரியா? சரி, பாய் சொல்லு. வந்துருச்சா காக்கா? பாத்தியா? பத்திரமா கையில் எடுத்து வச்சுக்கோ வண்டியா. பாய் சொல்லு அம்மாவுக்கு, நான் போகிறேன்.
பாய்.
பாய்.